ஒரு திமிர்வாதக்காரன், ஏறக்குறைய ஒரு ஐம்பது வயது உள்ளவனாய் இருப்பான். ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். அவன் குணமாக்கப்படுகிறான். அவன் குணமாக்கப்படுகிற போது அந்த வேத பகுதியில நீங்கள் பார்ப்பீர்கள் என்று சொன்னால், குறிப்பாய் ஒரு மூன்று விதமான ஜனங்களை நீங்கள் பார்க்க முடியும். இயேசுவை விட்டுவிட்டு, வேத பாரகரை விட்டுவிட்டு நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா மூன்று விதமான சாதாரண மக்களை நீங்கள் பார்க்க முடியும். யார் அந்த மூன்று பேர்? ஒன்று திமிர்வாதக்காரன், இன்னொருவன் அவர்களை சுமந்து கொண்டு வந்தவன், மூணாவது ஒரு கூட்டம். என்ன கூட்டம்னு சொன்னா, ஒரு திரள் கூட்ட ஜனம் என்ன செய்ததா, வாசலை அடைத்து கொண்டு நின்று கொண்டிருக்கிற கூட்டம். நல்லா கவனிங்க, இந்த மூன்று விதமான கூட்டங்கள் அங்கே இருக்கிறார்கள், மூன்று விதமான ஜனங்கள் இருக்கிறார்கள். இங்கே ஒரு காரியம் நடைபெறுகிறது. இயேசு இருக்கிறார், இயேசு அற்புதம் செய்கிறவர், இயேசு குணமாக்குகிறவர், இயேசு விடுதலை தருகிறவர். இன்றைக்கு அந்த விடுதலை பெற்றுக் கொள்ளுகிறதிலே ஏராளமான ஜனங்கள் என்ன செய்யவில்லையா, அற்புதத்தை பெற்றுக்கொள்ளவில்லை. அங்கே இருந்த வேத பாரகர்கள் என்ன செய்யவில்லையா, அற்புதத்தை பெற்றுக்கொள்ளவில்லை. ஆனா சாதாரணமான ஒருவன் என்ன செய்கிறானா, அற்புதத்தை பெற்றுக் கொள்ளுகிறான். பாருங்க, ஒரு கூட்டம் அப்படியே அடைத்து கொண்டு நிற்கிறது, அடைத்து கொண்டு நிற்கிறது, தடைகள் இருக்கிறது. ஆனா தூக்கிட்டு வரவன் எப்படிப்பட்டவனா, அவன் இந்த தடைகளுக்காக நான் கவலைப்படுற ஆள் கிடையாது. ஏன்னா நீங்க நல்லா கவனிங்க, ஆத்தும ஆதாயம் செய்கிறவர்கள் எப்படிப்பட்டவர்கள் சொன்னா எந்த தடைகளை கண்டும் பயப்படுகிறதில்லை, யாரை கண்டும் பயப்படுகிறதில்லை, எவைகளையும் எதிர்த்து கொண்டுதான் என்ன செய்கிறானா, ஊழியங்களை செய்து கொண்டு போகிறான். இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, தூக்கி கொண்டு வருகிறான், வந்து பார்க்கிறான், வாசல் என்ன இருக்கிறதா, திரள் கூட்டம் வாசலை அடைத்து கொண்டு இருக்கிறது. இயேசு கிட்ட போக முடியாது. போக முடியலன்னா என்ன செய்வான்? பரவாயில்ல, இன்னைக்கு இல்லைன்னா பரவாயில்ல, நாளைக்கு வந்து பார்ப்போம். என்ன பண்ணுவோம்? நாளைக்கு வந்து பார்ப்போம். ஆனா இவன் அப்படியெல்லாம் என்ன செய்ய மாட்டான். நல்லா கவனி. ஏன்னு சொன்னா அந்த ஆத்தும ஆதாய தாகம் உள்ளவர்கள் ஒரு நாளும் தங்கள் குறிக்கோளிலிருந்து என்ன செய்கிறது இல்லையா, கொஞ்சம் கூட பின்வாங்குகிறது இல்லை. ஏன்னா இவனை பொறுத்த வரைக்கும் என்னன்னு சொன்னா, இவனை இயேசுவினிடத்திலே கொண்டு வந்தால் இவனுக்கு ஒரு அற்புதம் நடக்கும். இயேசு இவனை பார்த்தா இவனுக்கு கட்டாயம் என்ன செய்யும், அற்புதம் நடக்கும். ஆண்டவர் கட்டாயம் இவனை குணமாக்குவார். ஏன்னா அசைக்க முடியாத விசுவாசத்தோடு கூட நாலு பேர் ஒருமனப்பட்டு இவனை தூக்கி கொண்டு வருகிறான்.
பாருங்க, ஆண்டவர் சொன்னார், பூமியிலே ரெண்டு பேர் ஒருமனப்பட்டு வே- இங்க நாலு பேர் சேர்ந்து இருக்கிறான், ஒட்டுக்க ஒரு பெரிய விசுவாசத்தோடு கொண்டு வருகிறான். எப்படி ஆகிலும் இயேசுவினிடத்தில் இவனை கொண்டு போக வேண்டும். நல்லா கவனிங்க, நீங்க ஆத்தும ஆதாயம் செய்கிறவர்கள் அல்லது ஆத்துமாவின் மேலே கரிசனை உள்ளவர்கள், பாரம் உள்ளவர்களா இருந்தீங்கன்னா எந்த சூழலிலும் முதல் என்ன தெரியுமா செய்வீங்க? மேலே பார்க்க கற்றுக்கொள்வீர்கள். கீழெல்லாம் பார்க்க மாட்டான், ஆளெல்லாம் பார்க்க மாட்டான். இவன் தான் எங்க பார்ப்பானா, வழி எங்க இருக்குது, இவனுக்கு தான் மேல வழி இருக்கும். சும்மா ஆளுக்கெல்லாம் என்ன செய்யாது. ஏன்னா இவனுடைய பாரம், இவனுடைய தரிசனம் என்னன்னு சொன்னா இவனை இயேசுவினிடத்திலே கொண்டு போக வேண்டும். அப்போ மேல் நோக்கி பார்க்கிற அனுபவம், தேவனை நோக்கி பார்க்கிற அனுபவம், வானத்திலிருந்து எனக்கு உதவி வரும் என்று சொல்லி எப்போ மேல பார்க்க ஆரம்பித்தானோ அப்போ அவனுக்கு என்ன உண்டாகிறதை பார்க்கிறோம், புதிய வழிகள், புதிய தரிசனங்கள், புதிய திட்டங்கள். எப்படி பாருங்க, நீங்க நல்லா உட்கார்ந்து ஜெபம் பண்ணீங்கன்னா ஒரு ஆத்துமா பாருங்க, இது ஒன்றும் ரொம்ப சண்டித்தனம் பண்ணுது, என்ன கூப்பிட்டாலும் வரமாட்டேங்குது, என்ன சொன்னாலும் சபைக்குள்ள இதை என்ன செய்ய முடியல, நடத்த முடியலன்னா ஒன்றும் பண்ணாதீங்க. முழங்கால் படியிட்டு பரலோகத்தின் தேவனை நோக்கி, ஆண்டவரை இந்த ஆத்துமாவை கொண்டு போகிறதுக்கு எனக்கு ஒரு வழியை காண்பின்னா கர்த்தர் வழிகளை திறப்பார்.